வினைகளை தீர்த்துவிடும், வினைகளை தீர்த்தருளும் சுயம்பு விநாயகர். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கு கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் தூங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று தமிழக மக்களும் அகண்ட பாரத மக்களும் வணங்கி வழிபடும் விநாயகப் பெருமானினுடைய சுயம்பு சுயம்பு லிங்க கணபதி, சுயம்பு மூர்த்தி கணபதி. மாகாளி புன்னகை சிந்தி வேண்டியவர்களுக்கு வேண்டியவை தந்தருளும் மாகாளி. காத்தியாயினி ச வித்மகே கன்னியாகுமரி ச தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத். தாமரை மலரை கையில் ஏந்தி பரம பவித்திரமாக அருள் பாலிக்கக்கூடிய காளியினுடைய சாந்த ஸ்வரூப அம்சம் லலிதாம்பிகை அம்பாள். சுயம்பு தெய்வங்கள். பின்புலத்திலே ஓதிமலை முருகனுடைய சன்னதி, உயர்ந்த மலை, காவல் தெய்வம், என்றும் நம்மை காத்தருளும் காவல் தெய்வம். கிராம மக்கள் எளிய வழிபாட்டுக்கு இறங்கி கிராம மக்களின் எளிய வழிபாட்டுக்கு இறங்கி உடனே பலன் தரக்கூடிய தெய்வம் சுயம்பு தெய்வம். எளிய வழிபாட்டுக்கு இறங்கி கேட்டதை உடனே தந்தருளும் தெய்வம், காவல் தெய்வம், காக்கும் தெய்வம் முனீஸ்வரர், கருப்பராயர், ஐயனார், எல்லைச்சாமி போன்ற உன்னத தெய்வங்கள். முனீஸ்வரர், காலபைரவர், வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், சரபேஸ்வரர் போன்ற அவதாரங்களை எடுத்து நல்லவர்களையும் சத்தியவான்களையும் உத்தமர்களையும் உத்தமர்களையும் சாதுக்களையும் அப்பாவிகளையும் காக்கக்கூடிய தெய்வம். அப்பாவிகளையும் சாதுக்களையும் தனக்கு ஒரு குறை, தான் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, அதை நான் அநீதி இழைத்ததை கூட என்னால் உணரக்கூட முடியவில்லை, இப்போது உணர்ந்து விட்டேன், எனக்கு நியாயம் வழங்குங்கள், நீதி வழங்குங்கள் என்று கேட்டால் கேட்ட உடனே அது வரவழைப்பதே அவருடைய அருள்தான். கேட்பதற்கான சன்னதிக்கு வரவழைப்பதே இல்லை, அவரை வழிபடுவதே, அவரை பார்ப்பதே, அவரை உணர்வதே வந்து அவருடைய விருப்பம்தான். அவரை பா இன்றைக்கு வணங்கி யூடியூபில் கூட வணங்கி வழிபடுகிறோம் என்று சொன்னால் அவருடைய கருணை இருந்தால் மட்டுமே முடியும். அதனால்தான் மாணிக்கவாசக பெருமான் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று பாடியிருக்கிறார். வணங்கி வழிபட்டால் வளங்களை தரக்கூடியவர். எல்லா நலன்களையும் வளங்களையும் இழந்த உயிர்களையும் கூட ஏதோ ஒரு வகையில் தம்முடைய சந்ததியாக பிறக்க வைத்து நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய தெய்வம். மீட்டு தர முடியாதது எதுவுமே இல்லை. உலகை காக்கும் பரம்பொருள். சுயம்பு மூர்த்திக்கு முன்னால், முனீஸ்வர சுயம்பு மூர்த்திக்கு முன்னால் பைரவர் பைரவர் அருள் பாலிக்கிறார். ஓய்வெடுத்து அருள் பாலிக்கிறார். நம்முடைய கோரிக்கைகளை செவிமடுத்து கொண்டிருக்கிறார். கருணைக்கடல் மாகாளி, சர்வ மங்களங்களை தரக்கூடிய மாகாளி. அடர்ந்த வனப்பகுதி, மலைகள் சூழ்ந்த இடத்திலே அருள் பாலிக்கக்கூடிய உன்னத தெய்வம். பல ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய குண்டம், அக்னி குண்டம், அக்னி குண்டம், பூக்குண்டம் உருவாக்கக்கூடிய அற்புதமான சன்னதி. மாகாளி, கருகாளி, பராசக்தி, கருணைக்கடல், சுயம்பு முனீஸ்வரர். அவருடைய வாகனம் தத்ரூபமாக நமக்கு வந்து காட்சியளிக்கிறது. நமது குறைகள் யூடியூபில் பார்த்து கொண்டிருக்கும் போது சொன்னாலும் கூட நம் குறைகளை தீர்த்தருள்வார் பைரவமூர்த்தி. நானும் லிங்கமும் வேறல்ல என்று லிங்கத்தின் அருகிலே போய் நின்று காட்சி தரக்கூடிய தெய்வம். சைவ வைணவர்கள் நிறைந்த அகண்ட பாரதத்தை உருவாக்கி சங்கடமில்லாமல் எல்லா சிறப்புடன் செல்வ செழிப்புடன் ராமராஜ்யத்தை தந்தருளக்கூடிய தெய்வம். அகண்ட பாரதத்தில் விரைவில் ராமராஜ்யத்தை தந்தருளக்கூடிய தெய்வம். இன்றைய உலகத்தின் தேவை ராமராஜ்யமே. ராமராஜ்யம் மட்டுமே அமைதியை தரும். பைரவமூர்த்தி என்றும் துணை இருப்பார்.
பிரார்த்தனைக்காக வீடியோ எடுக்கும் பொழுது முனீஸ்வரருக்கு அருகிலே வந்து அமர்ந்து கொண்டார். முனீஸ்வரருக்கு அருகிலே அமர்ந்து அருள் பாலிக்கிறார். நான் வேறு பைரவர் வேறல்ல, நான் வேறு வீரபத்திரர் வேறல்ல, நான் வேறு சரபேஸ்வரர் வேறல்ல என்று உணர்த்தக்கூடிய அற்புதமான தெய்வம் முனீஸ்வரர். மாகாளி, மாகாளியினுடைய பலிபீடம் சிம்மரூபம். மாகாளியினுடைய சன்னதி பூட்டப்பட்டிருக்கிறது. கருவாய் உதித்த பொழுது தொடுத்த கலியகற்ற நீ வருவாய் என்று உன் சன்னதி வாசலில் வந்தவர்க்கு திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொன்னால் முத்தும் சிந்திடுமோ என்று வணங்கினால் நம் வேண்டிய வரங்களை தருவாள் மாகாளி. மாகாளி மாகாளி வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய தெய்வம், மங்களங்களை தரக்கூடிய தெய்வம். கருணைக்கடல். பொறுமையாக நம்முடைய பிரார்த்தனை, எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் யூடியூபில் பார்த்தாலும் கூட பிரார்த்தனையை வையுங்கள். நொடிப்பொழுதில் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தெய்வம்.